Peacemakers of Christo.
உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நீ யாரை தேடுகிறாய்? எதை தேடிக்கொண்டிருக்கிறாய்? மத்தேயு சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடி சென்றார்கள். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம் ஐயா, மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, அதிகாலையிலே கருக்களிலே எழுந்து ஆண்டவரே அந்த மலைகள் மத்தியிலே சென்று அப்பாவை நோக்கி, ஆண்டவரே அப்பா, இந்த உலகத்தை ரட்சியும், இந்த உலகத்தை ரட்சியும், நோய்களை அகற்றும் ஐயா, ஆ தீ ஆவிகளை அகற்றும், உம்முடைய ஆவியை இந்த உலகத்திலே பொழியும் என்று எங்களுக்காக பரிந்து பேசின தெய்வமே, உமக்கே நன்றி ஐயா, நன்றி ஆண்டவரே. அதிகாலையில அப்பாவை தேடி, யெகோவா தேவனை தேடி, எல் ஷடாயை தேடி, எல் ரோகேமை தேடி நீர் ஓடி நீர் ஆண்டவரே. அப்பா, அந்த தேவாதி தேவன் வல்லவர், நல்லவர், கிருபையுள்ளவர், அவர் சக்தி வாய்ந்தவர், பிள்ளைகளுடைய அழுக்குரலுக்கு செவி சாய்க்கிறவர். அந்த தேவனை தேடி நீர் ஓடி நீர் ஆண்டவரே. ஏசப்பா, அதன் பின்னு தன்னுடைய உன்னுடைய சீடர்களும் ஆண்டவரே உன்னை தேடி நாடோடி வந்தார்கள் ஆண்டவரே. இந்நாளிலே சுவாமி, எங்க வாழ்க்கையில நாங்கள் எதை தேடுகிறோம், யாரை தேடுகிறோம் என்றே தெரியலையே ஆண்டவரே. தேவன கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, அப்பா, நாங்கள் இந்நாளிலே பாவிகளாக இருக்கிறோம் ஐயா, பலகீனத்தில் கிடக்கிறோம் ஆண்டவரே. மன நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, அம்மா அப்பாவை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து, மகனை மகளை இழந்து, அண்ணன் தம்பிகளை இழந்து, அக்கா தங்கைகளை இழந்து, ஆண்டவரே உறவுகளை இழந்து, நண்பர்களை இழந்து அனாதைகளாக நிற்கிறோம் சுவாமி. ஏசப்பா, என் வாழ்க்கையில ஆண்டவரே நான் எதையோ தேடினேன், அந்த சீடர்கள் உன்னை தேடி வந்தார்கள் ஐயா. எங்க ஏசப்பா, எங்க ஏசப்பா என்று தேடி வந்தார்கள். ஆனால் ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையில எல்லாத்தையும் கொடுத்தீர் ஐயா. ஆண்டவரே, நல்ல வீட்டை கொடுத்து, நல்ல மனைவியை கொடுத்து, நல்ல கணவனை கொடுத்து, நல்ல பிள்ளைகளை கொடுத்து, நல்ல உறவுகளை கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா, இவர்களை நான் பற்றி கொண்டேன், உன்னை நான் தேட மறந்தேன் ஆண்டவரே. என் தேவன் எங்கே? என் தேவன் எனக்கு எல்லாத்தையும் செய்தார். என் தேவனுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருப்பேன். அவர் எனக்கு கிருபை தயவும் காக்கிறவர், அவர் என் மீது கருணை கொள்ளுகிறவர், எனக்கு மூன்று வேளையும் சோறு போடுகிறவர் என் தேவனாகிய கர்த்தர் என்று ஆண்டவரே உன்னை அங்கீகரிக்க மறந்து போனேன் சுவாமி. ஏசப்பா, நான் நன்றி இல்லாத நாயாக வாழ்கிறேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, நீ செய்த எல்லா உதவிகளுக்கும் நான் நன்றி செலுத்தல ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் கண்ணீரெல்லாம் தொடத்தீர் ஆண்டவரே. நான் பரதேசியா இருந்தேன் ஐயா, நடு வீதியில இருந்தேன் ஐயா, வேலை இல்லாம இருந்தேன் ஐயா, திருமணம் ஆகாமல் இருந்தேன் ஐயா, குழந்தை நிக்காதுன்னு சொல்லிட்டாங்க, குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டாங்க, இந்த குழந்தை பிறப்பது கஷ்டம்னு சொன்னாங்க. இந்த வேளையிலெல்லாம் ஆரோக்கிய மாதாவே உம்மை நோக்கி ஜெபித்தேன், சுசையப்பரே உன்னை நோக்கி ஜெபித்தேன், அந்தோனியாரே உம்மை நோக்கி ஜெபித்தேன், ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்தேன். என் விண்ணப்பங்களுக்கெல்லாம் தயவு காட்டினே ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தாவே, காசு இல்லாம கடந்த ஆண்டவரே, இயேசுவே காசு கொடுத்திரையா, ஏசப்பா என் கடனெல்லாம் தீர்த்திரே ஆண்டவரே. ஆனால் நான் நன்றி இல்லாதவனாக மாறிவிட்டேன், நோயினால வாடினேன், மரணத்தை ஆண்டவரை எட்டி பார்த்துட்டு வந்தேன் ஆண்டவரே. அந்த வேளையில நான் உன்னை கூப்பிட்டேன் அப்பா, நீர் எனக்கு உதவி செய்தீர் ஆண்டவரே. இயேசுவே, அந்த சீடர்களுக்கு நீ ஒன்றுமே செய்யல அப்பா, ஆனால் அந்த சீடர்கள் உம்மை தேடி வந்தார்கள், அதிகாலையிலே தேடி வந்தார்கள் ஐயா. ஆண்டவரே, இன்று ஏழு மணி வரைக்கும், எட்டு மணி வரைக்கும், ஒன்பது மணி வரைக்கும் தூங்குறதுக்கு இடம் கொடுக்கிற நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்க இடம் கொடுக்கலையே சுவாமி, உம்மை நாடலே ஆண்டவரே. ஏசப்பா, டிவி பார்க் என்று ஓடுகிறோம் ஆண்டவரே, சினிமா தியேட்டர் என்று ஓடுகிறோம், சொந்தக்காரன் வீடுன்னு ஓடுறோம் ஆண்டவரே. ஆனால் உம்மை நோக்கி ஏன் ஏசப்பா எனக்கு வாழ்வு கொடுத்தவரே, என்னை அவமானங்களிலிருந்து காத்தவர், என் நோய்களை எல்லாம் தீர்த்தவர், என் கஷ்டங்களை எல்லாம் பார்த்தவர், அவர் எனக்கு அரணும் கோட்டையுமாக இருந்தவர். நான் அவரை பின்பற்றாமல் இந்த உலகத்தை பிடித்துக் கொண்டனே. இயேசுவே, என் பாவங்களை மன்னிங்க ஐயா. இயேசுவே, இன்றைய நாளிலே உன்னை யாருமே தேடுவதில்லை ஆண்டவரே. அப்பா, எல்லாம் பிஸி உலகமா மாறிடுச்சு ஆண்டவரே. அப்பா, பணத்துக்காக ஓடுறான் ஐயா, பணத்துக்காக தேடுறான் ஆண்டவரே, வேலைக்காக தேடுறான் ஆண்டவரே, பணத்துக்காகவும் வேலைக்காகவும் ஓடுறான் ஐயா, சொத்துக்காக ஓடுறான் ஆண்டவரே, சொத்தை தேடுறான் ஆண்டவரே. உன்னை தேட மறந்து போனோம் ஐயா. தெய்வராஜாவே, இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் காம வலையில் சிக்கிக்கொண்டு ஆண்டவரை எந்த பெண்ணை தேடலாம், எந்த பெண்ணை மயக்கலாம், எந்த பிள்ளையோடு இருக்கலாம், எந்த பணக்காரனோடு செல்லலாம் என்று எதை எதையோ தேடுகிறார்கள் ஐயா. ஏசப்பா, நாங்கள் திருந்தணும் ஆண்டவரே, உம்மையே நோக்கி பார்க்கணும், எங்கள் பார்வை திசை மாறக்கூடாது ஐயா. இயேசுவே, இந்த உலகம் ஆண்டவரை எங்களை அழித்து போட்டுவிடும் ஐயா. நாங்கள் உம்மையே பற்றி கொண்டு உம்மை தேடுகிற சீடர்களையாக மாறணும் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, உன் பிள்ளைகளை காப்பாத்துங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, வல்லமையை கொடுங்க.
இயேசு ராஜாவே, நீர் ஆண்டவரை எப்படி ஜெபிக்கிறோம் அதே போல இந்த பிள்ளைகளுக்கும் ஜெபிக்கிற வரங்களை கொடுங்க ஐயா. ஓடி ஓடி ஜெபிக்கணும் ஐயா. ஆண்டவரே, கண்ணீரோடு ஜெபிக்கணும் ஐயா. மன பாரத்தோடு ஜெபிக்கணும் ஐயா. உன்னையே துதித்து மகிழுகிற பிள்ளைகளாக இப்பிள்ளைகளை சாட்சிகளாக மாற்றுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது. நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறை இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து எல்லா பிள்ளைகளையும் ஒரே குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி அவ்வளவு அருமையாக நற்கருணை ஆராதனையிலும் இந்த ஜெப வழிபாடுகளிலும் திருப்பலியையும் எல்லா ஜெபங்களையும் உங்களுக்காக சொல்லி அர்ப்பணிக்கிறார் என்றால் எவ்வளவு வல்லமையான தேவன் வல்லமையை உங்கள் மீது பொழிவார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனால் உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம். காசு இல்ல சாமி, கடன்ல இருக்கிறோம், தயங்காமல் நீங்க லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம். இன்னும் சில பேர் நேர்த்தி வைங்க, உங்களுடைய கருத்துக்கள் நிறைவேறல, விண்ணப்பங்கள் பயங்கரமான கஷ்டங்கள்ல இருக்கிறோம் அப்படின்றது சில பேரு நேர்த்தி வச்சுக்கிட்டு இது போல ஆண்டவரே இது நிறைவேறிச்சுன்னா நான் முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, எழுபத்தி ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னு நேர்த்தி வைங்க, வேண்டுதல் வைங்க. அஞ்சு பூசை ஏழு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, இல்ல பத்து பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, பன்னெண்டு பூசை ஒப்பு கொடுக்குறேன் ஆண்டவரே, முப்பத்தி மூணு பூசை ஒப்பு கொடுக்குறேன்னா நேர்த்தி வைக்கும் போது தேவன் இன்னும் அதிசயங்களை செய்வார். அது ஒன்று. ரெண்டாவது, தெய்வ பிள்ளைகளே, நாங்க உங்கள்கிட்ட காசோ பணமோ கேட்கல. ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக எல்லா செலவுகளும் பண்ணிட்டு camera on, net on, light on, எல்லாம் ஆன்ல இருந்துகிட்டு உங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். உங்கள்கிட்ட இருந்து நாங்க எதுவும் எதிர்பார்க்கல. தயவுசெய்து பார்க்கிறவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல பகிருங்க, ஃபேஸ்புக்ல பகிருங்க. உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இந்த ஜெபத்துல ஈடுபட்டதுக்கு சொல்லுங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இது வளர்ந்தால்தான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இல்லைன்னா நான் எவ்வளவு கேட்டாலும் ஃபாதரு பர்மிஷன் கொடுக்க மாட்டார். அதனால் தெய்வ பிள்ளைகளை இதை வளர்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய குடும்பங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணம் கேட்கல தெய்வ பிள்ளைகளே. ஒரே ஒன்று என்னன்னா, உங்க அண்ணன் பிள்ளைங்க, தம்பி பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க ட்ரெஸ் இருக்கும், பழைய ட்ரெஸ் இருக்கும், பயன்படுத்திய ட்ரெஸ், ட்ரௌசரு, டிஷர்ட் அப்படின்னு இருக்கும். அதை தயவுசெய்து சிலப்ப பத்தாம போயிருக்கும், அந்த ட்ரெஸ்ஸை நீங்க பேக் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க, பார்சல்ல போட்டு விடுங்க. ஒரு நூறுரூவா ஆகும், இல்லை இரநூறுவா ஆகும் பார்சலு. அதை நீங்க கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு நீங்க பண்ணுங்கன்னா, உங்க வீதியில நிறையா பேர் பணக்காரர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லி அவங்க பிள்ளைங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு வீணா போட்டு வச்சிருப்பாங்க, அதை எங்களுக்கு அனுப்பிவிட்டால் எங்க பிள்ளைங்க அவ்வளவு சந்தோஷப்படுவார்கள். அதை தயவுசெய்து செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, பென்சில், ஒரு பென்சில் ஒரு பேனா இருந்தா கூட, ஒரு ஸ்கேல் இருந்தா கூட எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் தெய்வ பிள்ளைகளே. அதை அனுப்பி வைக்கும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக உங்களுக்கு ஏதாவது தெய்வன் ஆசீர்வாதங்கள் கொடுத்திருந்தால், ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இல்ல உங்களுக்கு மனசு இருந்தால், நாங்க உதவுற குடும்பங்கள்ல பல்பு கிடையாது, கரண்ட் கிடையாது, அந்த வீட்டுல சோலார் லைட் ஏதாவது உங்களால முடிஞ்சா ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு ஒரு ரெண்டு மூணு சோலார் லைட்டு நீங்க வாங்கி அந்த குடும்பங்களுக்கு கொடுத்தால் மிகவும் நல்லதாக இருக்கும் தெய்வ பிள்ளைகளை. மிரக்கல் ஆயில் எத்தனையோ நோய்களை, வலிகளை, ஆஸ்மாவை, மூச்சு வாங்கலை, இழப்பு வாங்கல், ஃபீவரை, தலைவலிய, பல்லு வலிய, கை கால் மூட்டு வலிக்கு அவ்வளவு உதவுது. பிபி சுகருக்கு உதவுது. அதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக இந்த ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இதை வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சொல்லும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இது உன்னத ஜெப புத்தகம். நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய புஸ்தகம். அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு, அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் அடங்கிய புத்தகம், சாத்தான்களை கட்டுகிற புத்தகம், நோய்களை தீர்க்கிற புத்தகம், செய்வினைகளை அகற்றுகிற புத்தகம் இது. இதை வாங்கி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். Praise the Lord. Hallelujah.